வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா கால் ஆணி, கான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா, நம்ம சப்பல் போடாமல் அப்படியே தரையில் நடக்கிறது, வெளியே வாசலில் ரோட்லலாம் வந்து சப்பல் போடாமல் அப்படியே நடக்கிறதுனால அந்த சின்ன சின்ன கல்லுலாம் இருக்குது இல்லையா, அந்த கல்லும் மண்ணெல்லாம் குத்துறதுனால தான் ஒரே இடத்துல குத்திக்கிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது ரிப்பீட்டடாக ஒரே இடத்துல அந்த அடிபட்டுட்டே இருக்கிறதுனால தான் வந்து அந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து அந்த உள்ள ஸ்கின்னெல்லாம் வந்து திக்காகும், ஃபஸ்ட்டு ஹார்டாக இருக்கும். அது அப்போ வந்து நம்ம நடந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா வந்து ஒரு கல் மேலே நடக்கிற மாதிரி ந இருக்கும். இதை அப்படியே ட்ரீட் பண்ணாமல் அப்படியே விட்டுறதுனால தான் வந்து ஒரு ஓட்டையாக ஃபார்ம் ஆகும். ஒரு ஓட்டையாக ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக பெருசாக ஆயிரும் அந்த இடத்துல. அப்புறம் ஒரு இடத்துல விடாமல் அடுத்தடுத்து நீங்கள் அந்த இடத்துல நடக்க முடியாமல் அடுத்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்குறப்ப எந்த இடத்துல அதிகமாக ப்ரெஷர் வருதோ அந்த இடத்துல தான் காலாணி வரும். ஸோ உங்களுக்கே தெரியாமல் அந்த பொசிஷன் கரெக்டாக வச்சு நடக்க மாட்டீங்க, இல்லை சப்ப அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் வந்து இந்த காலாணி வருது. ஸோ இதுக்கு எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம்னா வந்து இந்த ஊசி வச்சு குத்துறது, பின்னு வச்சு எடுக்கிறது, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. அப்புறம் எருக்கம்பூ பால் வைக்கிறது, மஞ்சள் வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து இன்னும் தான் செப்டிக் அதிகமாகும். இன்னும் சீல் வச்சு ரொம்ப பெயின் அதிகமாயிரும். அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து எடுக்கிற அளவுக்கு போய் பண்ணிடும். ஸோ நான் ஹோமோ ஹோமியோபதியில் எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவோம்னு பார்த்தோம்னா, நாங்கள் உள்ளுக்குள்ளே தான் மெடிசன் கொடுப்போம். உள்ளுக்குள்ளே கொடுக்குறப்போ வந்து உள்ளே அந்த இடத்துல போய் அந்த உள்ளே அந்த சேர்ந்த செல்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிடும். இதே நீங்கள் ஊசி குத்தி இன்ஃபெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகிறப்போ அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட்டு நான் அதுக்கும் உள்ளே தான் கொடுப்போம். வெளியே க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே கொடுக்கணும். உள்ளே கொடுக்கவும் உள்ளே போய் ஆக்ட் பண்ணுறப்ப தான் வந்து இது பர்மனெண்ட்டாக சரியாகும். ஓகேவா? இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் அதிகமாக பார்க்கணும்னு நினச்சேன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.